Shivamayam channel வழங்கும் தினமும் ஒரு திருக்குறள். அறமற்ற அறிவு. முன்னொரு காலத்தில் வாரணாசி நகரில், அதாவது காசியில், வித்யாதரன் என்பவர் வாழ்ந்தார். அவர் மிகப்பெரிய கல்வியாளர். வேதம், சாஸ்திரம், இலக்கணம், இலக்கியம் எல்லாவற்றிலும் வல்லவராக விளங்கினார். அவரை மக்கள் நடக்கும் நூலகம் என்று அழைத்தார்கள். ஆனால் அவர் மிகுந்த அகந்தையோடு இருந்தார். அவருடைய மனதில் அவர் அனைத்தையும் கற்றவர், முழுமையான ஞானமுள்ளவர் என்ற எண்ணம் இருந்தது. அந்த எண்ணத்தின் காரணமாக அவர் இறைவனை வழிபடுவதை கூட மறுத்தார். அந்த ஊரில் சிவாலயத்துக்கு செல்வோரை பார்த்து ஏளனம் செய்தார். அந்த ஊரில் உள்ள மற்றவர்கள் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது, கல்லை கும்பிடுகிறாயே, உனக்கு பகுத்தறிவே இல்லையா என்று ஏளனம் செய்வார். புத்தகத்தில் கிடைக்கும் அறிவை விட இந்த பக்தியில் உனக்கு கிடைத்து விடுமா என்றெல்லாம் கேள்வி கேட்பார். ஒரு நாள் வாரணாசிக்கு ஒரு சிவனடியார் வந்தார். அவர் திருநீறு பூசி ருத்ராட்ச மாலையுடன் அரச மரத்தடியில் அமர்ந்து ஓம் நமச்சிவாய என்று ஜபம் செய்தார். அவருடைய அமைதியான முகம் அங்கு உள்ளவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அவரை சென்று அனைவரும் வணங்கினர். வித்யாதரனுக்கு ஆச்சரியம். அவர் அருகே சென்று, சுவாமியே, நீங்கள் எந்தெந்த நூல்களை எல்லாம் படித்திருக்கிறீர்கள் என்று புன்னகையுடன் கேட்டான். அதற்கு அந்த சிவனடியார், நான் ஒரு நாமத்தை மட்டுமே தினமும் சிந்திக்கிறேன், எப்பொழுதும் சிந்தித்து கொண்டே இருப்பேன். ஓம் நமசிவாயா என்ற மந்திரம் மட்டுமே எனக்கு தெரியும் என்று சொன்னார். வித்யாதரன் சிரித்து இகழ்ச்சியோடு, அது ஒரு கல்வியா? நூல்களே இல்லாமல் ஞானம் வருமா என்று கேட்டான். வித்யாதரனின் கேள்வியை கேட்டு சற்றும் கலங்காத சிவனடியார், அறம் இல்லாத அறிவு பாசமில்லாத வார்த்தையை போன்றது. ஒரு கேள்வி நீங்கள் என்னை கேளுங்கள், ஆனால் உங்கள் புத்தியை உபயோகித்து அல்ல, உங்கள் உள்ளத்தால் கேளுங்கள் என்று கூறினார். முழுமையான ஞானம் பெற்றவன், எல்லா கலைகளும் அறிந்தவன் என்ற இருமாப்பில் இருந்த வித்யாதரனுக்கு உள்ளத்தால் யோசித்து ஒரு கேள்வி கேட்க இயலவில்லை. அந்த கணம் சிவனடியாரின் உடலில் ஒளி சிறப்பு வீசியது. அவரது உருவம் மாறி சிவபெருமான் தன்னுடைய சாமரச ரூபத்தில் தோன்றினார். வித்யாதரன் பதறிப்போனான், கண்ணீர் விட்டான். சிவபெருமானின் காலில் விழுந்து வணங்கினான். சிவபெருமான் கூறினார், நீ புத்தகங்கள் மூலம் எல்லா அறிவையும் சேர்த்து கொண்டாய், ஆனால் பக்தியின் வழியாக எதையும் நீ உணரவில்லை. என் நாமத்தை உள்ளத்தால் உச்சரிக்கும் ஒருவன் நூற்றுக்கும் மேற்பட்ட கல்விகளை அடைந்த ஆனந்தத்தை அடைகிறான் என்று கூறினார். அதன் பின்னர் வித்யாதரன் அகந்தையை கைவிட்டு பக்தியில் மனதை ஆழ்த்தினார். அன்றிலிருந்து புத்தகங்களை தொடும் முன் சிவனின் திருப்பாதங்களை வணங்கி ஓம் நமசிவாயா என்று பிரார்த்தித்த பின்னரே புத்தகங்களை படிக்க ஆரம்பித்தார். இதனால் நாம் தெரிந்து கொண்டது என்னவென்றால், கல்வி என்பது அறிவை தரும், ஆனால் பக்தி என்பது அதனை அர்த்தமுள்ள வாழ்க்கையாக மாற்றும். அறமில்லாத கல்வி ஒலி மட்டும் உள்ள காலி பெட்டியை போன்றது. இதுவே இத்திருக்குறளின் பொருளும் ஆகும். இன்று நாம் அறத்துப்பாலில் உள்ள கடவுள் வாழ்த்து எனும் அதிகாரத்தில் உள்ள இரண்டாவது திருக்குறளான கற்றதனால் ஆய பயனென்கொல் வாளரிவன் நற்றாள் தொழார் எனின் என்ற குறளின் பொருளுக்கு ஏற்றபடி, அதாவது கற்றதனால் பயனில்லை, அதை இறைபக்தியோடு இணைக்காமல் விட்டுவிட்டால் என்ற பொருளுக்கேற்றபடி ஒரு கதையினை கண்டோம். நாளை வேறு குறளுடன் வேறு கதையம்சத்துடன் இதே நேரத்தில் காண்போமாக. இந்த காணொளியை கண்டதற்கு மிக்க நன்றி. மேலும் புதிய காணொளிகளை காண்பதற்கு முன்பாக சப்ஸ்கிரைப் செய்து லைக் அண்ட் ஷேர் பட்டனை அமுக்கவும். தங்களின் மேலான கருத்துக்களுக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம்.